சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் May மாதத்திற்கான ராசி பலனை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக பயின்று வருகின்றார். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமாக நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வகையிலே இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக எடுக்கின்ற காரியங்களை வெற்றி என்பது உறுதியாகின்றது. அதனால் அனைவருமே கொஞ்சம் முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற வேண்டும். இருப்பினும் குருவானுடைய வக்கரம் பெற்ற பார்வை 9ஆம் பார்வையாக 18ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு இருந்து வருகின்றது. அதனால் நீங்கள் சற்று கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு கடமை 18ஆம் தேதி வரை. என்ற 18ஆம் தேதிக்கு மேலே குரு வக்ரகதி அடைந்து விருச்சிக ராசிக்கு மீண்டும் வந்து விடுவார். அப்பொழுது உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு பார்வை குறைந்துவிடும். இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் மீது வக்கரம் பெற்ற குருவின் பார்வை பதியும். ஆனால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. இருப்பினும் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு நேரடியாக உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் ஒவ்வொரு காரியங்களையும் சற்று கவனமாக நீங்கள் செல்ல வேண்டியது அவசியமாகின்றது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி என்பதை உங்கள் ராசிநாதன் மிக வலிமையாக உச்சபலம் அடைந்து காணப்படுவதால் அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதனால் இந்த 15ஆம் தேதி வரை நீங்கள் வெற்றியை பெறுவதை தடுக்க முடியாது. நிச்சயமாக நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் உங்கள் ராசிநாதனோடு வந்து அமர்ந்திருக்கின்றார். புதன் உங்கள் லாபஸ்தான அதிபதியாகவும் வருவதால் உங்களுக்கு இப்பொழுது சிந்தனையிலே வெற்றி என்பதை எப்படி நாம் அடையலாம் என்பது உங்களுக்கு ஒரு கருத்தாக இருக்கும். எப்படி லாபத்தை ஈட்டலாம் என்பதிலே ஒரு எண்ணங்கள் அதிகமாக ஓடும். அதை எப்படி செயலாக்கமாக மாற்றி பயனை அடையலாம் என்பதிலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்படி பல வகையிலே ஒரு நன்மை. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் முழுவதுமே விளங்குகின்றார்கள். இந்த மாதம் முழுவதும் குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவார்கள். நம்பி ஒரு காரியத்தை நீங்கள் ஒப்படைக்கலாம். அதே போன்று மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிபதியாகவும் புதன் வருவதால் அவர்கள் மூலியமாகவும் நீங்கள் நினைக்க வேண்டிய காரியங்களை தாராளமாக சாய்த்துக் கொள்ளலாம். அவர்கள் இந்த மாதம் முழுவதும் ஒத்துழைப்பாக உங்களுக்கு இருக்கின்றார்கள். இளைய சகோதர சகோதரிக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சுக்கிரனும் இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான நிலையில் இருக்கின்றார். 11ஆம் தேதி வரை 8ஆம் இடத்திலே உச்சபலம் அடைந்து காணப்படுகின்றார். 11ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக மாறுகின்றார். ஆனால் 11ஆம் தேதி வரை இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே நீங்கள் சற்று கவனமாக கையாண்டு கொள்வது நல்லது. அதே போன்று 4ஆம் இடம் என்பது தாய்க்குரிய வீடு, கல்விஸ்தானம், நம்ம தொழிற்ஸ்தானம், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு இடம்.
கற்ற கல்வியின் மூலியமாக நாம் பெற வேண்டிய பயனை பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்ற இடம் அது. அந்த இடத்திற்கு அதிபதி செவ்வாய் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை சென்று அமர்ந்து உங்களது ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்ப கற்ற கல்வியின் பயன் இப்பொழுது முழுமையாக தொழிலாக மாறி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் இருக்கின்றது. நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் தொழில் சார்ந்து வெற்றியை தரும், கல்வியிலும் வெற்றியை பெறுவீர்கள். தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தாய் வழி உறவுகள் சாதகமாக இருப்பார்கள். தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்திலே இருக்கின்றது. ஆனால் இந்த மாதத்திலே நீங்கள் தாய் வழியிலே ஏதேனும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் தாராளமாக பேசி தீர்த்து கொள்ளலாம். தொழிலுக்காக தாயாரிடத்திலே ஏதேனும் பண உதவி பெற வேண்டிய நண்பர்கள் தாராளம் பெற்று தொழிலை ஆரம்பிக்கலாம். இப்படி நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது. 18ஆம் தேதிக்கு மேலே வக்கரகதி அடைந்து 4ஆம் இடத்திற்கு வந்து குரு அமர்ந்து விடுவார். அந்த நேரத்திற்கு மேலே உங்களுக்கு சாதகமாக எதுவும் கிடைக்காது. அதனால் 18ஆம் தேதிக்கு முன்பே நீங்கள் பயன்பெற்றுக் கொள்வது நல்லது. மாணவ மாணவிகள் 18ஆம் தேதிக்கு மேலே கல்வியிலே மிக மிக கவனமாக படிக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. தேவையில்லாத நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்வது எல்லாம் 18ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஏதேனும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் கவனம் தேவை. பிள்ளைகளை பொறுத்தவரையிலே இந்த மாதம் முழுவதுமே குரு வக்கரகதி அடைகிற நிலையிலே இருப்பதால் பிள்ளைகள் உடல்நலத்திலே அக்கறை தேவை, ஆரோக்கியத்திற்கு அக்கறை தேவை, பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்களிலே எச்சரிக்கை தேவை. இப்படி பிள்ளைகள் விஷயத்திலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கடமை இப்போ. அதே போன்று 6 கூடையவன் சனி, 7 கூடையவனும் சனி. அந்த சனி பகவான் இப்பொழுது 5ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து வக்கரம் பெற்ற குருவோடு இணைந்திருக்கின்றார். சனியும் 7ஆம் தேதிக்கு மேலே வக்கரகதி அடைகின்றார். சனியும் 7ஆம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைந்து 3ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை வேறு பார்க்கின்றார். அப்படியானால் உங்கள் இல்லற துணை என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர்களிடத்திலும் பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. ஏனால் சனி 6 கூடிய எதிரி ஸ்தானாதிபதியாக வருவதால் ஏதேனும் கருத்து வேற்றுமைகளை ஏற்படுத்தி சில பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கின்றது. அதே பிள்ளைகளுக்கும் தாயாருக்கும் சில அந்யோன்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இப்படி ஏதாவது ஒரு வகையிலே குடும்பத்திலே பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இப்பொழுது இருக்கின்றது. அதற்காக கவலைப்பட வேண்டாம். கவனமாக சொன்னவற்றை கேட்டு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கவனமாக இருந்து கொண்டால் போதும். நிச்சயமாக நாம் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடலாம். உடல் ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் சற்று முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த மாதத்திலே. ஏனென்றால் 8 கூடையவன் குரு வக்கரகதி அடைகின்றார், அது நல்லதல்ல. அதனால் இந்த மாதம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய தந்தைக்குரிய கிரகம் மற்றும் தாய்க்குரிய கிரகமாகிய செவ்வாய் 10இலே வந்து அமர்ந்திருப்பதால் தாய் தந்தையின் மூலியமாக நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். 18ஆம் தேதிக்கு மேலே தாய்க்கும் தந்தைக்குமே சில உடல் நலத்திலே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் சற்று அவர்கள் உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்திற்கும் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள்.
அதே போல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இப்பொழுது பரிபூர்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஒத்துழைப்பு உங்களுக்கு நன்றாக இருப்பதால் குலதெய்வ வழிபாடை இந்த மாதம் நீங்கள் கையில் எடுத்து சிறப்பாக வழிபாடு செய்து பிரச்சனைகளை களைந்து நல்ல நிலையிலே முன்னேற்றத்தை அடைய உங்களுக்கு வாய்ப்பை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல பத்துக்குடையவன் சுக்கிரன் இப்பொழுது 8ஆம் இடத்திலே சென்று உச்சபலம் அடைகின்றார். அதனால் நீங்கள் இப்பொழுது தொழில் சார்ந்த போட்டிகளோ பொறாமைகளோ நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கடமையில் இருக்கின்றீர்கள். தொழில் சார்ந்து சற்று எச்சரிக்கையாக 11ஆம் தேதி வரை இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றீர்கள். 11ஆம் தேதிக்கு மேலே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலில் இருப்பவர்கள் முக்கியமாக உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்று இருக்கின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருமே வியாபாரத்திலே இருப்பவர்கள், பெரிய நிறுவனங்கள் நடத்துபவர்கள் தொழில் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் 11ஆம் தேதி வரை. அதன் பின்பு உங்களுக்கு ஒரு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். அதனால் இந்த 11ஆம் தேதி வரை சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த மாதத்திலே சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் சிவஸ்தலங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக நிறைய பிரச்சனையிலிருந்து வெளிவந்து நன்மைகளை நீங்கள் அடையலாம். அதே போன்று வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் இப்பொழுது பிரகாசமாக இருக்கின்றது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கும் தாராளமாக ஒரு முயற்சிகளுக்கு வெற்றியும் இப்பொழுது கிடைக்கும். குறிப்பாக 18ஆம் தேதிக்கு மேலே அது அதிகமான வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தாராளமாக நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண்போம். இந்த May மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 4:50 முதல் May மாதம் 3ஆம் தேதி மாலை 3:14 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. மாதம் பிறந்தவுடனேயே உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கின்றது. ஆனால் இந்த சந்திராசிரமம் நடைபெறுகின்ற காலகட்டங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய 18ஆம் தேதி முதல் வைகாசி 17 வரை. ஆங்கில தேதிக்கு May மாதம் 2ஆம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த 4ஆம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. May மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல 6ஆம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள்.
8ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். 14ஆம் தேதி ஏகாதசி விரதம். 16ஆம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். 18ஆம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். 24ஆம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். 29ஆம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். 30ஆம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். 31ஆம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதேபோல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். 7ஆம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். 12ஆம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். 15ஆம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி 1ஆம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். 29ஆம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது 12 ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது.
ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதா மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள் எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.